Jaya om Tv நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். மனம் எப்படி வளர்கிறது என்பதை நாம் வந்து போனதிலே பார்த்துட்டுருக்கோம். மனம்தான் நம்மளுடைய ஆன்மீக ஆராய்ச்சிக்கு அடிப்படைகள். ஆன்மீக ஆராய்ச்சிக்கு அடிப்படைகள். மனதின் ஓட்டங்களும் அதனுடன் நம்ம பயணிக்கும் பொழுது, அது ஒரு குறிப்பிட்ட காலத்தை விலகும் பொழுது, விலகிற வரைக்கும் நம்ம அதனுடன் பயணிக்கின்றோம். அந்த பயணிப்பதற்காகத்தான் பல போராட்டங்கள். மனம் முற்றிலுமாக அழிவது கிடையாது. ஏனென்றால் இந்த உடல் இருக்கும் வரைக்கும் மனம் இருந்து கொண்டிருக்கும். ஆனால் விலகும் நிலை ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் ஞானிகள் மகான்களுக்கு வந்து அதற்கான போராட்டங்கள் வந்து வெற்றி பெற்றார்கள். முழு உணர்வாளிகளாகவும் மெய் உணர்வாளியும் தன்னை வந்து அந்த நிலைக்கு வந்து அடைந்தார்கள். மனம் வந்து கர்மேந்திரங்கள் வழியாக தான் செயல்படுகின்றது. ஏற்கனவே நம்ம சொன்னோம், கண், மூக்கு, காது, தொடு உணர்வு, நாக்கு, இந்த டேஸ்ட் அப்படின்றது நம்ம இந்த கர்மேந்திரங்கள் வழியாக மனம் உள்ளுக்குள் செயல்பட்டு அது ஒரு விஸ்வரூபமாக உள்ளுக்குள் தேக்கங்கள் ஆகின்றது. அது நாளடைவில் போக போக மனமாற்றங்கள் ஏற்படுவதற்கு, அதாவது என்னென்னா மனம் வந்து வெவ்வேறு மாற்றங்களாக பரிமாணங்களாக அடைகின்றது. இங்கே மனங்களை பற்றி நம்ம ஆராயும் போது அந்த மனங்கள் எப்படி உற்பத்தி ஆகின்றன, குழந்தை பிறக்கும் பொழுதே அந்த மனம் அதனுடன் சேர்ந்து பிறந்து விடுகின்றது. ஆனால் அது முழுமையாக செயல்படுவது கிடையாது. கண், மூக்கு, காது, தொடு உணர்வு இது எப்படி உருவாகின்றது, அது அதனுடனே சேர்ந்திருக்கும். உன் தன் தாயின் கர்ப்பத்திற்குள் இருக்கும் பொழுது அந்த குழந்தை அந்த சாரி அந்த ஆன்மா வந்து அந்த த குழந்தையின் உச்சந்தலைக்கு அது பிறப்பதற்கு இரண்டரை நாளைக்கு முன்கூ இரண்டரை நாளைக்கு அதன் பிறகுதான் அந்த கர்ப்பப்பைக்குள் குழந்தையின் உச்சந்தலை வழியில் சென்றடைந்து விடுகிறது ஆன்மா. ஆனால் மனம் உயிர் உயிர் வேறு ஆன்மா வேறு. முதல்ல அதை நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும். அந்த கரு உற்பத்தி ஆகும்போதே அதுக்குடைய உயிர் வந்து வந்து விடுகின்றது. ஆனால் ஆன்மா வந்து பிறப்பதற்கு இரண்டரை நாளைக்கு பிறகுதான் அது உள்ளுக்குள் வந்து விடுகிறது. அதன் பிறகு அந்த குழந்தை வந்து வளர வளர மனங்களும் சேர்ந்து அதனுடன் சேர்ந்து வளர்கின்றது. ஆனால் அதை அதை வந்து அறியாதவர்கள். ஏன்னா பார்க்கும் காட்சி பொருள்கள் எல்லாம் அதனுடைய மனத்தளங்களில் ஏற்பட்டு உள் அறிவு மூலம் பதிய வைத்து கொண்டு விடுகின்றது. ஆனால் அது முன்னாடி முன் அறிவு வந்து முழுமையாக இருக்கும். குழந்தைகள் வந்து பலதரப்பட்ட எண்ணங்களை தனக்குள் வந்து தேக்கி வைத்து கொள்ளும். எப்படின்னா அந்த குழந்தை வந்து முப்பத்தஞ்சாயிரம் வார்த்தைகள் ஒரு நாளைக்கு வந்து மெமரபிள் ஆகும் அப்படின்னு அறிவியலாளர்கள் சொல்கிறாங்க. அப்படின்னா எவ்வளோ வார்த்தைகள், எவ்வளோ பொருள்களுடைய காட்சிகள் அதனுடைய மனத்தளங்கள் வழியாக மூளையில் பதிய வைத்துக் கொள்கின்றது என்பது நம்ம வந்து கவனிக்க வேண்டிய விஷயங்கள். அதே பின் அந்த குழந்தை வளரும்போது ஒரு குழந்தையோடு ஒரு குழந்தை விளையாடும் போது தான் தனது என்று எப்போது அந்த குழந்தைக்கு எண்ணங்கள் வருகின்றதோ அப்போதே அந்த மனம் முழுமையாக வளர்ந்து விட்டது என்று அர்த்தம்.
அப்போ அந்த மனம் வந்து உள்ளுக்குள் வளர வளர என்ன ஆகுனா அது எப்படி வந்து செயல்படுதுன்னு நம்ம போன இதுவில் வந்து பார்த்தோம். எப்படின்னா மனம் வந்து நல்வினை தீவினைக்கு ஏற்றாற்போல் அது அது அதனுடன் மனம் மனதுடன் சேர்ந்து செயல்படுகின்றது. இப்போ தீவினைகளும் ஏற்கனவே நம்ம சொன்ன தீவினைகள் கோபங்கள், காமங்கள், அப்புறம் பொ போராமை, பொச்சிருப்பு இதெல்லாம் சேர்ந்து தீவினைக்கு ஏற்படுவதற்கான அந்த உந்து சக்தியை அது ஏற்படுத்துகின்றது தீவினை. அந்த தீவினையும் நல்வினையும் எப்படி வந்து நமக்குள்ள தாக்கங்கள் ஆகின்றதுன்னா என்ன சொல்கிறாங்கன்னா போன ஜென்மத்தோடைய அந்த கண்டினியூட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம போன ஜென்மத்தில் என்ன சேர்த்து வச்சுருக்கோம் அதை பொறுத்து தான். இப்போ நல்ல சேர்த்து வச்சா நமக்கு நல்வினையாக மாறி நமக்கு மனம் ரீதியாக செயல்படுகின்றது. கெட்டதை சேர்த்து வச்சிருந்தோம்னா பாவ செயல்களை சேர்த்து வச்சோம்னா அது மூலம் இது இப்போது அந்த மனம் ரீதியாக செயல்படுகின்றது. அதற்காக இந்த உடல் வந்து மிகவும் அவசியங்கள். மனம் வந்து உடல் இல்லாமல் இயங்குவது கிடையாது. அதே போல் வந்து உடல் இல்லாமல் ஆன்மாவும் இயங்குவது கிடையாது. ஆனால் ஆன்மா வந்து முழுமை பெறாமல் தனக்குள் கட்டுண்டி கிடக்கின்றது. ஆன்மா எப்படின்னா இந்த கர்மை வாசனைகள் பிரகாரம் அது வந்து கட்டுண்டி கிடக்கிறதுனால அது தன் சுயராஜ்யத்தை வந்து பெறுவது கிடையாது ஆன்மா. ஆமாம், நெக்ஸ்ட்டு அப்போ என்னென்னா இப்போ அந்த மனம் வந்து நல்வினை தீவினை தீவினைக்கேற்றப்பே அது செயல்படும் பொழுது ஒரு இடங்களில் தவறான செயல்களோ தவறானதுக்கு நம்மளை அழைத்து செல்ல வாய்ப்பு அளிக்கின்றது. அதுதான் நம்ம செய்கிற தீவினைகள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நல்வினைகள் நம்ம போன ஜென்மத்தில் சேர்த்து வச்சிருந்தோம்னா அந்த நல்வினைகள் நம்மளை வந்து அந்த தீய வழிக்கு போகாமல் தடுப்பதற்கும் நல்வினைகள் நமக்கு வந்து செயல்படுகிறது. அப்போது அந்த நல்வினை செயல்படுறதுக்கு ஒரு கால அளவுகள் இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஒரு கால அளவுகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ கால நேரங்கள் இல்லாமல் நல்வினை தீவினைகள் மனம் ரீதியாக இயங்காது. காலம், இப்போ காலம்னா ஒரு அளவு. இப்போ என்னென்னா இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு நிகழ்வு வந்து உற்பத்தி ஆகும்னு அதுக்கான காரண காரியங்கள் வந்து நடைபெறுகிறதுன்னு சொல்கிறாங்க. எப்படின்னா இப்போ நம்ம அடுத்தது வந்து நம்ம வந்து இப்போ இப்போ ஸ்கூல்லேருந்து குழந்தைய கூப்பிட்டு வரோம்னு வச்சுங்க, அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ப்ரிப்பேர் ஆகணும் இல்லையா, தயாராகிறோம். சரி, இத்தனை மணிக்கு முன்னாடி நம்ம போய்ட்டு குழந்தைய இத்தனை மணிக்கு விட்டுருவாங்க அப்படின்னு ப்ரிப்பேர் ஆகிறது தான் வந்து தயார். அதுதான் உலக ரீதியாக என்ன விஷயங்கள் சொல்கிறாங்கன்னா ஒரு காரியம் நடக்கிறதற்கு ஒரு காரணங்கள் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு பார்த்தோம்னா இந்த உலகம் இயங்கு இயங்குவதற்கு ஒரு காரியங்கள் இருக்கும். அதன் அதனுடைய காரணங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் வந்து ஒவ்வொரு மனுஷனும் முயற்சிக்கின்றார்கள். அதுக்கு வந்து முதல்ல வந்து செல்ஃப் ரிகர்ஸ், நம்மளை நாமே வந்து பரிசோதித்து கொள்வது. இப்போ ஏன் இங்கே இந்த உலகம் இயங்குது, அப்படி ஏன் இயங்குது, இந்த உடல் ஏன் இயங்குது, உடலுக்குள்ளே ஏன் என்ன இருக்குது, உயிர் இருக்கா, ஆன்மா இருக்கா, ஜீவன் இருக்கா, பரம்பொருள் இருக்கா அப்படின்றத ஒவ்வொரு மனிதனும் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் அறிவியலாளர்கள் வந்து வெளிப்படையான விஷயங்களை வந்து ஆராய்கின்றார்கள் தவிர உள்ளிருக்கும் மெய் உணர்வுகளை ஆராய்வது அவர்களால் கடினம். ஏனென்றால் அவர்கள் கண்டதை வந்து மட்டுமே ஒப்புக்கொள்கின்றனர்.
காணாத ஒன்றை ஒப்புக்கொள்வது கிடையாது. ஆனால் இங்கு வந்து காணாத ஒரு பொருள் வந்து நிறையவே இருக்கின்றது. ஏன்னா இந்த கண்களுக்கு, ஊன கண்களுக்கு வந்து தெரிவது கடினம். ஊன கண்கள்னா நம்ம சாதாரணமாக பார்க்கறது. இது வந்து மனம் தளங்கள் அறியப்படுகின்ற கண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உணர்வு கடந்த க உணர்வு கடந்த நிலைக்கு போகும்போது ஞான கண்கள் பிறக்கின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அது சாத்தியக்கூறு. கண்ணுன்னா ஒரு கண்ணுன்றது ஓப்பன் கிடையாது. நம்மளுடைய அறியாமை நிவர்த்தியாகி நாம் இந்த உலகத்துக்கு எதுக்கு வந்தோம், நம்ம எப்படி செயல்படுகின்ற அந்த அந்த உணர்வுகள் நமக்குள்ளே வரும்போது நாம் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நம்ம செல்கின்றோம். அதுக்கு தான் வந்து மனங்கள் வந்து செயல்படுவதற்கு நேர அதை கர்ம வினைகள் தீவினை நல்வினைகள் தீவினைகள் வழியாக கர்மேந்திரங்கள் கர்மேந்திரங்களுக்கு விதையாகி போட்டு மனம் வளர்ச்சி அடைந்து அதனுள் அது நேர காலங்களுக்கு உட்பட்டு அது செயல்படுகின்றது. அதுதான் என்ன சொல்கிறாங்கன்னா, நல்ல நேரம் கெட்ட நேரம் அப்படி நம்ம எந்த செயல் செஞ்சாலும் நல்ல நேரத்தை பார்க்கணும் அப்படின்னு வந்து எதுக்கு பெரியவர்கள் சொல்கிறாங்கன்னா, இங்கே நேரங்கள் காலங்கள் என்பது பகவான் பார்வையில் ஒன்று தான். ஆனால் இங்கே இருக்கும் வந்து அந்த ரேடியேஷன்ஸ் வைப்ரேஷன்ஸ் ஒவ்வொரு தன்மைக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். இப்போ எல்லாருக்குமே ஒரே மாதிரி வைப்ரேஷன்ஸ் வந்து அட்டாக். இப்போ வந்து ரொம்ப எப்படி சொல்லணும்னா, இங்கே இருக்கிற ஒன்றும் இல்லை, இங்கே வந்து வெப்பமாக இருக்குது, ஊட்டியில் வந்து குளிராக இருக்குது, ஒரு பூமிக்குள்ளே இவ்வளோ மாற்றங்கள் இருக்குல்ல. அதே மாதிரி தான் வந்து நம்மளுடைய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வைப்ரேஷன்ஸ் வந்து டிஃப்ரென்ஸ் ஆகும். அந்த மாற்றங்களுக்கு ஏற்பட்டாற் போல் அந்த செயல்பாடுகளும் நடக்கின்றது. நல்லா அதை கவனிங்க. இப்போ நம்ம வந்து அந்த மனம் வந்து கால நேரங்களுக்கு ஏற்றாற்போல் நல்வினை தீவின் உள் வந்து செயல்பட்டு தன் ஆதிக்கத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றது. அப்போ என்னென்னா, இது எல்லாமே வந்து மனத்தலங்களில் நடப்பதை நாம் வந்து கவனிக்கின்றோம். ஆனால் உள் உணர்வு கடந்து போவதற்கு நாம் வந்து வழிவகுக்க வேண்டும். இப்போ எப்படின்னா, மனம் அந்த மனம் கடந்து போகும்போது இப்போ வந்து உணர்வு மனம், அறிவு மனம், உணர்வு மனம் கடந்து போகும்போது உணர்வு மன உணர்வு மனதிற்கும் அறிவு மனதிற்கும் இடைப்பட்ட தூரங்களை வந்து அருள் மனம் என்று சொல்லப்படுகின்றார்கள். அருள் மனம். அந்த அருள் மனம் எப்படின்னா, இது ரெண்டுமே பெசஞ்சாற் போல் இருக்கும். உணர்வு மனமும் அறிவு மனமும் சேர்ந்தாற் போல் இருக்கும் ஒரு த ஒரு ஒரு தளத்தை அருள் மனம் என்று சொல்கின்றார்கள். இந்த அருள் மனம் வந்து எப்படின்னா, அது அதாவது சில நேரங்களில் வந்து சில மனிதர்கள் வந்து நல்ல வாக்குறுதிகள் கொடுப்பார்கள். அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னென்னா ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டு, இப்போ அடுத்த கணம் என்ன நடக்க போகுதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அது பகவான் வகுத்தது. ஏன்னா அடுத்த எதிர்காலத்தை பற்றி வேணால் சொல்லலாம், கடந்த காலத்தை பற்றியும் சொல்லலாம். ஆனால் வந்து எல்லாருக்குமே கிடைக்குமான்றது சாத்தியக்கூறு. ஆனால் அதுலேயும் வந்து மாயை கலந்த ரகசியம்ன்றதுனால அது வந்து ஒரு பத்து சதவீதம் இல்லை இருபது சதவீதம் தான் நிறைவேறத்துக்கு வாய்ப்புகள் இருக்கும். மீதி வந்து எண்பது சதவீதம். ஏனென்றால் மனம் தலைமைன்னு ஒரு கற்பனைக்குள்ளே அது வந்து போகிறதுனால என்னென்னா அந்த உணர்வு மனதை வந்து டச் பண்ணுறதுனால அந்த அருள்நிலை அருள் மனம் வந்து செயல்படுகின்றது. அப்போ என்ன சொல்கிறேன்னா, அருள் மனம் தாண்டிய உணர்வு மனதுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து கடந்து போவதற்கு நாம் என்னென்னா தொடர்ந்து வந்து தியானம் செய்ய வேண்டும். தியானம் செய்ய செய்ய என்ன ஆகும்னா நம் மனம் வந்து ஒரு ஒரு நிலையில் வந்து ஓய்வு நிலை பெறுவோம். மனம் வந்து ரொம்ப டயர்டாகிடும். என்னடா இது சதாகாலம் வந்து அப்போ இவனை எப்படியாவது நம்ம ஏமாற்றணும், ஏமாற்றி இவனை வந்து ஒரு ஜாலியாக இருக்குது, ஹாப்பி, இதெல்லாம் ஹாப்பி கிடையாது அப்படின்றது வந்து நம்ம எண்ணங்களில் வந்து தவறான ஒரு எண்ணங்கள் உதிப்பதற்கு தீவினை, உன்னுடைய தீவினை பயன்கள் வந்து உள்ளே வந்து மனம் ரீதியாக உனக்கு வந்து கட்டளையிடும். இப்போ நீ தியானம் பண்ணி அந்த நிலையை அடையணும்னு கூட இருந்தால் கூட உன்னை வந்து உன்னுடைய தீவினைகள் வந்து அதில் வந்து உட்கொண்டு உன்னை வந்து அதை வந்து செய்ய விடாமல் தடுத்து கொண்டிருக்கின்றது. அதுதான் வந்து மனதுடைய தாக்கங்கள், தீவினைகள். அதாவது கண்டிப்பாக நீ பாவம் செஞ்சால் நீ அனுபவித்தே ஆக வேண்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அப்புறம் எதுக்கு நம்ம வந்து கோவில் குளங்கள் போகணும் அப்படின்னு ம கேட்கலாம். இப்போ எதுக்குன்னா பகவானுடைய அந்த கருணை கடாட்சங்கள் நம்ம அந்த நேரங்கள் கிடைக்கும் பொழுது பகவான் வந்து நம்ம டைரெக்டாக எப்பயுமே வந்து வர்றது வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவர் வந்து ஒரு நீதிமான் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா ஒரு பியூரிஃபை ஆனவர் நம்மளை வந்து நம்மளை மாதிரி வந்து எப்போ பார்த்தாலும் போகாமல் பொச்சிருப்பு, காம குரோதங்கள், மத மாச்சாரங்களோடு நம்ம சுழன்று இருக்கிறதுனால அவர் பியூரிஃபை பியூரிஃபையாக வர அதாவது பியூரிஃபையாக வர மாட்டார். ஆனால் நமக்கு வந்து சொல்வதற்காக வந்து ஒவ்வொரு மூலம் ஒவ்வொரு ஒரு நல்லோர்கள் மூலமும் நமக்கு வந்து தெரியப்படுத்த வாய்ப்புகள் அதிகம். அந்த நேரங்களில் நாம் வந்து தெளிவு நிலையில் இருப்போமானால் அவர் சொல்வதை நம்ம கேட்டுக்கொள்வோம், இல்லை என்றால் உதாரண உதாசீனப்படுத்தி கொள்வோம். இப்போ வந்து அந்த ஒரு காரண காரியங்களுக்குள்ளே போகலாம். மனம் வந்து செயல்படுது, அது வந்து நல்வினை தீவினை கேட்டாப்பில் அது அதன் பிறகு அது கால நேரத்துக்கு உட்பட்டு அது செயல்படுகின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது மனம்தான் வந்து நம்ம சாவர வரைக்கும் நம்மளை வந்து ஆட்டி படைக்கின்றது நாம் வந்து உணர மறுக்கின்றோம்.